என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் இந்த இரவில் ஒரு இலையை தொடச் சொல்லி உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். பார்த்ததுமே அது என்ன இலை என்று நீ கண்டுபிடித்திருப்பாய். இந்த இலையை தொடச் சொன்னதற்கான காரணத்தை நான் உனக்கு சொல்கின்றேன். அதற்கு முன்பாக இந்த இலையை தொட்ட என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாகவும் தெளிவாகவும் நான் உன் வாழ்க்கையில் நடத்திவிட வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் சட்டென்று அந்த நொடி உன் கண் முன்னால் நான் வந்து நிற்கிறேன் என்பதனை உன்னால் உணர முடிகின்றதா? நீ எவ்வளவுதான் என்னை தள்ளினாலும், எவ்வளவுதான் இந்த வராகியை பார்க்கக்கூடாது என்று நினைத்தாலும், ஏதாவது ஒரு வகையில் நான் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ உணர்ந்தாயா? இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றது
என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது அத்தனையும் நிச்சயமாக உன்னை நன்மைப்படுத்தும். வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கான சந்தோஷத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி உனக்கானது எல்லாம் உன்னை சர்வ நிச்சயமாக வந்து சேர்ந்து உன்னை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி உன் கண் முன்னால் நிற்கும் நொடியில் நான் உன்னோடு பேசுகின்ற இந்த தருணத்தில் நான் உனக்குள் என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கிறேன் தெரியுமா? என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் மறந்து என் பிள்ளைக்கு மனதில் நல்ல எண்ணங்கள் வர வேண்டும். நமக்கு எதுவுமே இல்லை என்ற சிந்தனையை விட நம் வாழ்க்கையிலும் நமக்காக நம் தெய்வம் இருக்கிறது என்கின்ற ஒரு சிந்தனையை உனக்குள் நீ கொண்டு வர வேண்டும் என்பதுதான். உன்னோடு எதையும் தாண்டிய ஒரு வாழ்க்கைக்கு நிச்சயமாக இந்த தாயானவள் உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். நீ இப்பமும் உன்னுடைய மனதை தயார்படுத்தி கொள்ளவில்லை என்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற இவர்கள் எல்லாம் உன்னை வாழ விடாமலேயே செய்து விடுவார்கள். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் என்னவென்று பார்க்க கூட விடாமல் இவர்கள் செய்து விடுவார்கள்.
இது போன்ற இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் உணர்ந்து எப்பொழுதும் போல என் குழந்தை நீ சரியானபடி இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் உன் தாயானவள் என்னுடைய விருப்பமும் கூட. இப்பொழுது நீ தொட்ட இலை உன் வாழ்க்கையில் ஓர் அற்புதத்தை நடத்தும். இந்த இலையை நாளைய தினம் நிச்சயமாக நீ உன் கைகளில் வைத்திருக்க வேண்டும். அதை நீ வெளியில் செல்லும் பொழுது உன் கைகளில் எடுத்துச் செல்ல வேண்டும். இரண்டாவதாக நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் கவனத்தில் கொண்டு நாளை இந்த இலையை வைத்து நீ என்னவெல்லாம் செய்ய போகிறாய் என்பதனையும் அம்மா சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ எதிர்பார்க்கும் முன்னமே இந்த வராகி உன் கண் முன்னால் தோன்றி இதை இதை நீ இப்படி இப்படி செய்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்று பலவிதமான யோசனைகளை உன் முன்னால் நான் எடுத்து வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த நேரத்திலும் நான் உன்னை கைவிட்டது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எந்த துன்பங்களும் நடக்க நான் அனுமதித்ததும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இன்று இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பது எல்லாம் நிச்சயமாக நல்ல விஷயங்களாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தொடர்ந்து வந்து நான் உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? நாளைய விடியல் ஏகாதசியினுடைய விடியல். இந்த நாளில் நிச்சயமாக துளசி இலையை அன்றி வேறு எதை நான் கொண்டு வந்திருக்கப் போகின்றேன்? இன்று துளசி இலையை தொட்டுவிட்ட என் பிள்ளை, ஏனென்றால் என் குழந்தைகள் பலருக்கு துளசி இலையை எல்லாம் அருகில் கிடைக்கின்ற அளவில் அவர்களின் வாய்ப்புகள் இல்லை. அதனால்தான் இப்படியாவது என் பிள்ளைகள் அந்த துளசி இலையை தொடட்டுமே என்று சொல்லித்தான் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். நாளை இந்த இலையை பறிப்பதற்கான வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் கிடைக்கின்றதோ அவர்கள் எல்லாம் செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நாளைய விடியலில் கண் விழித்ததும் துளசி இலையை நன்றாக சுற்றி வணங்கிவிட்டு அதிலிருந்து 5 அல்லது 7 இலைகளை கொண்டு வந்து உன் பூஜை அறையில் வைத்துவிடு. ஒருவேளை இதை நீ இப்பொழுதே கேட்டு தெரிந்து கொண்டாய் என்றால் இன்றிரவே அந்த இலையை கொண்டு வந்து சேர்த்துவிடு. பொதுவாகவே ஏகாதசியில் துளசி இலையை பறிப்பதை விட திதி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே பறித்து கொண்டு விடுவது இன்னமும் நல்லது. ஒருவேளை எனக்கு தாமதமாகத்தான் இந்த பதிவு கண்களில் படுகிறது என்றால் நிச்சயமாக நீ செய்வதனால் எந்த தவறும் கிடையாது. இன்றிரவே துளசி இலைகளை கொண்டு வந்து விட்டால் மிகவும் சந்தோஷம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு சொம்பு நீரில் இந்த துளசி இலைகளை போட்டு மூடி வைத்துவிடு.
நாளைய விடியலில் கண் விழித்ததும் முதலாவது நீ குடிக்கக்கூடிய நீரானது இந்த துளசி இலை தீர்த்தமாகத்தான் இருக்க வேண்டும். இதற்கு என்ன காரணம் தெரியுமா? நான் உன்னை இத்தனை அழுத்தமாக சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? இது தெய்வீக சக்தி உடையது என்பதற்காக மட்டுமல்ல, இது பெருமாளுக்கு உகந்த இலை என்பதற்காக மட்டுமல்ல, துளசி இலை தீர்த்தத்தை குடிப்பவர்களுக்கு வயிற்றில் இருக்கின்ற தேவையற்ற பிரச்சனைகள் நீங்கும். சில நோய்களுக்கு இது மிகப்பெரிய மருந்தாகும். அதனால் அதை இந்த நாளில் செய்யும் பொழுது இன்னமும் நல்ல பலன்கள் கிடைக்கும் அல்லவா? அதனால்தான் அம்மா சொல்கின்றேன். அடுத்ததாக நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீ வெளியில் செல்லும் பொழுது உன்னுடைய கைப்பைக்குள் இந்த இலையை மடித்து உள்ளே வைத்து கொண்டு செல். இதனோடு கொஞ்சம் விபூதியையும் துளசி இலையையும் சேர்த்து ஒரு காகிதத்தில் மடித்து உன் கைப்பைக்குள் நீ வைத்து கொண்டு செல்வாயானால் நிச்சயமாக நீ எந்த காரியத்தை செய்ய நினைக்கின்றாயோ அந்த காரியத்தில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. நாளை இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்டு நின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ உறுதியாக நினைக்கும் பொழுது இந்த தாயானவள் நானும் உன்னோடு சேர்ந்து இதையெல்லாம் உனக்கு பெற்று கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தரும் பொழுது நீ நிச்சயமாக இதையெல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. இதுபோல இந்த துளசி இலையை நாளைய தினம் நீ செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய பலன்கள் உண்டு. இந்த துளசி இலை தீர்த்தத்தை உன் இல்லம் முழுக்க தெளித்து விடலாம். எதிர்மறையான விஷயங்கள் என்ன இருந்தாலும் அவையெல்லாம் உன் இல்லத்தை விட்டு ஓட்டம் எடுத்து விடும். நேர்மறையான விஷயங்கள் உன் வாழ்க்கைக்குள் நடக்க தொடங்கும். சந்தோஷமான பல விஷயங்கள் உனக்கு சாதகமாக மாறும். நீ அடைய நினைக்கின்ற வெற்றியை நிச்சயமாக அடைவாய். எப்பொழுதும் எதிலும் நாம் தாமதமாக செய்கிறோமே, நமக்கு வெற்றி என்பது தாமதமாக கிடைக்கிறதே என்று குழம்பிய உனக்கு நிச்சயமாக நாளை விடியலில் இந்த துளசி இலை தீர்த்தமும் உனக்கு நிச்சயமாக நீ கையில் கொண்டு செல்கின்ற இந்த இலையும் நல்ல பலன்களை கொடுக்கும். நீ அதனை மூக்கினில் வைத்து முகர்ந்து பார். நிச்சயமாக அந்த நேரம் உனக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகம் உன் உடலுக்குள் பிறக்கும். இதையெல்லாம் கடந்து நாளைய விடியலில் நீ குளிக்கின்ற நீரில் இந்த துளசி இலையை போட்டு குளித்து பார். நீயே சுறுசுறுப்பாக மாறிவிடுவாய். உனக்குள் இருந்த சோம்பேறித்தனங்கள் எல்லாம் நீங்கி உனக்குள் ஒரு சுறுசுறுப்பு தானாகவே வந்துவிடும். இத்தனை மகிமைகளை கொண்ட இந்த இலையை பற்றி நான் உனக்கு சொல்கின்ற இத்தனை விஷயங்களையும் நீ மனதிற்குள் பதிய வைத்து கொண்டாயானால் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உன் கைகளுக்குள் வந்து சேரும். தாமதமாகிவிட்டதே என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நடக்கும் பொழுது அது உனக்கு தரமானதாக நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு அது கிடைக்கும் பொழுது நிச்சயமானதாக கிடைக்கும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ வருந்தியது எல்லாம் போக இப்பொழுது என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் மனதைரியமும் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? நிச்சயமாக இது போதும். என் குழந்தையே, இதைவிடவும் சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? நாளைய தினம் யாரேனும் ஒருவர் உன்னுடைய கைகளில் பெருமாள் கோவிலிலிருந்து துளசி இலை தீர்த்தத்தையோ அல்லது பெருமாள் கோவிலிருந்து பிரசாதத்தையோ கொண்டு வந்து கொடுத்து விட்டார்கள் என்றால் இதைவிட பெரும் பாக்கியம் வேறெதுவும் கிடையாது இந்த வாழ்க்கையில். இதைவிட மிக பெரிய விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறெதுவும் இருக்காது. நீ விரும்பியதை விட சிறப்பான மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு மகிழ்ச்சியை நீ உணரத்தான் போகின்றாய். உனக்கு வழிகாட்டுவது உன் தாயானவள் நானாக இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டுவிட நினைக்க மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நாள் வரையிலும் உனக்கு இது போன்ற நல்ல செய்திகள் கிடைத்து கொண்டேதான் இருக்கும். எந்த இடத்திலுமே நான் உன்னை விட்டுவிட்டோ அல்லது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளவோ நான் எப்பொழுதெல்லாம் முயற்சிகளை செய்கின்றேனோ அப்பொழுது எல்லாம் இவை உன் வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்திவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனதிற்குள் நம்பிக்கை இருந்தால் தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்துவிட்டால் அது போதும். அந்த நம்பிக்கை ஒன்றையே கைப்பிடித்து கொண்டு நீ மேலேறி வந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. நல்ல மாற்றங்களை உனக்குள் நான் தரும் பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுதும் இவையெல்லாம் உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு சேர இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக வாழ வைத்து கொண்டே இருக்கட்டும். அத்தனையையும் கடந்து என் குழந்தை நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு சந்தோஷத்திற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு நம்பிக்கைக்குரிய விஷயங்களை நான் நடத்தி தருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நீ என்னுடைய பிள்ளையாக இருந்து இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ என் கரம் பிடித்தே பெற்றுக்கொள். நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். நீ என் மீது கோபம் கொண்டாலும் என் மீது வெறுப்பு கொண்டாலும் அம்மா எதையும் தரவில்லை என்று சொல்லி புலம்பினாலும் எதுவானாலும் சரி, நான் உனக்கு நடத்துவதை நடத்தி கொடுக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது உன்னை வாழ்க்கையின் உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். இறை பக்தியை அதிகமாக தேடி வருகின்ற குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற பெரிய பிரச்சனைகள் மிகவும் சிறிய பிரச்சனையாக தோன்றும். இதையெல்லாம் எளிதாக முடித்து வைக்க முடியும் என்று தோன்றும். ஆனால் அதே நேரத்தில் இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக வரும் பொழுது யாராலும் இதையெல்லாம் எதிர்கொள்ள முடியாது. இருப்பினும் எப்பொழுதும் தெய்வத்தின் நம்பிக்கை ஒருவருக்குள் இருக்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில் இதுவெல்லாம் சாத்தியம்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ எப்பொழுதும் போல நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொண்டு உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. யாரும் உன்னை இங்கு காயப்படுத்தி விடவும் யாரும் இங்கே உன்னை வேதனைப்படுத்தி விடவும் நினைக்கவில்லை. நீயாக உன் வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றிகளை பெற வேண்டிய இடத்திற்கு வந்து விட்டாய். உனக்கான நல்லதொரு திருப்பங்களை நீ உணர்ந்து விட வந்துவிட்டாய். உன்னை சுற்றி நான் என்ன கொடுத்தாலும் அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டு நல்லபடியாக உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயல்களையும் செய். தெய்வத்தின் அருளோடும் தெய்வத்தின் துணை கொண்டும் நம் வெற்றியை நம்மால் உறுதி செய்ய முடியும் என்பதனை நீ நம்பினால் அதுவே உன் வாழ்க்கையை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என் நேரமும் உனக்கு நல்ல நேரம்தான். இந்த இரவை நல்லபடியாக கடந்து வா. நாளைய விடியல் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுக்கின்ற விடியல். இனிமேல் எதற்குமே தயங்காமல் இருக்க வேண்டும். எதற்குமே கலங்காமல் இரு. உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.